கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாருக்குங்க இந்த கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது? பின்வாங்கி போன இஸ்ரேல் ஜனங்களுக்கு, பின்வாங்கி போன கர்த்தருடைய ஜனங்களுக்கு அவர்கள் மனம் திரும்பின பிறகு கர்த்தர் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், ஊக்கமூட்டுகிறார். கர்த்தருடைய மகிமை உன்மேல் கடந்து வந்தது, நீ எழும்பி பிரகாசி என்று சொல்லி. பின்வாங்கி போன ஆத்துமா கர்த்தருக்குள் திரும்ப வருகிறது கர்த்தருடைய சித்தம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யாருங்க ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியும்? யார் ஆண்டவருக்காக ஆயத்தமாக இருக்கிறார்களோ, யார் கர்த்தருக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களால மட்டும்தான் ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியும். எனக்கு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. கர்த்தருக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு நீங்கள் அவைலபிளா இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களை ஆண்டவர் கேட்கிறார், எழும்பி பிரகாசி. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த சத்தத்தை கேட்டு என்னோடு இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க, இவர்களை பலப்படுத்துங்க, இவர்கள் தேவைகளை சந்திங்க, இவர்கள் எழும்பட்டும், இவர்கள் உமக்காக பிரகாசிக்கட்டும், கர்த்தருக்காக ஜீவனுள்ள சாட்சியாக நிற்கட்டும். என் தேவனே, உம்முடைய பிள்ளைகள் இன்னமும் உம்மை தேட கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறையும். ஜீவனுள்ள கர்த்தருடைய மகிமை இவர்கள் மேல் இறங்கட்டும். உம்முடைய கிருபையின் பிரசன்னத்தினால் நிரப்பி நடத்தும், தொட்டு உதவி செய்யும். ஆண்டவரே, உமக்காக வல்லமையாய் இவர்களை பயன்படுத்தும். உம்முடைய ஸ்தானாதிபதிகளாக இவர்களை நீர் பயன்படுத்தும். உம்முடைய நாமத்தை இவர்கள் மூலமாக மகிமைப்படுத்திக் கொள்ளும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.